பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. தேவி பாலா ரெசிடென்சி பார்ட்டி ஹால், புதிய பேருந்து நிலையம் எதிரில், விழுப்புரம்.
ஸோ ஒரு பெண்களை வந்து இந்த மாதிரியான முறையில அப்புருவப்படுத்தினது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா?
சும்மா இந்த மாதிரி கதையெல்லாம் விடக்கூடாது.
இல்ல நீங்க நியூஸ் பாத்தீங்கன்னாலே தெரியும் நிறைய பேர்.
நியூஸில் நியூஸில் என்ன இருக்குது? எல்லாமே நியூஸில். அது வீம்பு க கையை பிடிச்சி ஏறுமா வண்டியில் இருந்ததுன்னா ஏற மாட்டேன்னு சொன்னா முதல் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு?
அப்படின்னா இந்த ரிப்பன் பில்டிங்ல தான் நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், இது எங்களுக்கான இடம், இந்த இடத்துல போராட்டம் பண்ணாதானே அவங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்களுக்கான இடம்னு அவங்க அப்பன் கட்டி வச்சானா? அவங்க அப்பா நான் கட்டினா கவர்மெண்ட் ரிப்பன் மாளிகை, இவங்க அப்பன் வீட்டு சொத்து இல்லாது, புரிஞ்சுக்கோ. இவங்களே டெம்பரவரி. கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் தூய்மை பணியாளர் இருக்காங்க.
அப்ப seeman அவர்கள் வந்து ஒரு ஒரு பேப்பரை எடுத்து காமிச்சிருந்தார் இல்லையா, இந்த மாதிரி திமுக அரசு இந்த மாதிரி நாங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் தரோம்னு ஏதோ கடிதம் எழுதி கொடுத்திருந்தாங்க அப்படின்னு.
அதெல்லாம் அதெல்லாம் டிராமா. அதெல்லாம் இந்த திரு மாப்பிள்ளை seeman இருக்காரு.
அது ஸ்டாலின் அவர்களுடைய கையெழுத்து தானே அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தாரு.
ஆமா ஆமா, எல்லாரும் எல்லா கையெழுத்தும் போட்டுக்கிடலாம். எல்லா கையெழுத்தும் எல்லாரும் போட்டுக்கிட்டா காட்டலாம். இப்ப எல்லாம் பழைய காலம்ல.
அவர் கைப்பட எழுதி கொடுத்த கடிதம் அப்படின்னு அது வந்து பெண்களோட ட்ரெஸ் எல்லாம் கூட கிழிச்சிருக்காங்க அப்புறப்படுத்தும் போதுன்னு சொல்றாங்க.
ஆமா, ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ட்ரெஸ்ஸை போய் கிழிக்கணும்னு. போமா ஏமா வண்டியில ஏறுன்னு சொன்னா இப்ப போய் ஏறணும். ஏறலைன்னு சொன்னாக்கா அப்ப என்ன பண்ணுவாங்க? கையை பிடிச்சி இழுத்து தான் ஏத்துவாங்க.
அப்ப பெண்கள் போலீஸை வச்சு அவங்கள அப்புறப்படுத்துவீங்களா?
பெண்கள் போலீஸ் அவ்வளவு ஆயிரம் ரெண்டாயிரம் போலீஸை கொண்டு வந்து நாங்க வைக்க முடியாது. சும்மா இந்த கதையெல்லாம் விடக்கூடாது.
அப்ப வந்து திமுக அரசு வந்து ஊழல் லஞ்சம் எதுவுமே வாங்கல.
ஊழல்னா என்னன்னே தெரியாத அரசு, லஞ்சம்னா என்னன்னு தெரியாத அரசு.
அப்போ மதுரையில வந்து சமீபத்துல மேயர், அதாவது மதுரை மேயரோட கணவரை வந்து ஊழல் பண்ணதா சொல்லி கைது பண்ணியிருக்காங்க.
நூ
அது எப்படி வந்து அரெஸ்ட் பண்ணும் போது இப்போ செந்தில் பாலாஜிக்கும் ஹார்ட் அட்டாக் வருது, இப்போ மேயரோட கணவருக்கும் வருது, இது பிளான் பண்ணி பண்ற விஷயம்?
ஏற்க எல்லாம் பொய்யிலேயே பிறந்து பொய்யிலே வளர்ந்த கூட்டங்கள் இது. வேலை பார்க்காம சொகுசா உட்காந்துட்டு இருந்ததுனால தானே கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. நீ ஒழுங்கா வேலை பார்த்தீங்கன்னா எது கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க?
யாருமே வேலை பார்க்கல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வேலை பார்க்காமலேயே இந்த சென்னை வந்து கிளீனா இருக்கு. குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நேத்து பாத்தீங்க அப்படின்னா ரிப்பன் பில்டிங் முன்னாடி வந்து தூய்மை பணியாளர்கள்லாம் கடந்த ஒரு பதிமூணு நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கோர்ட்டுமே அவங்களை வந்து அப்புறப்படுத்தி சொல்லியிருந்தாங்க. ஆனா நைட்டு ஒரு மணி அளவுல திடீர்னு போயிட்டு போலீஸ் எல்லாமே அராஜகமான முறையில வந்து அவங்கள அப்புறப்படுத்தி இருக்காங்க. இது நியாயமா?
அராஜகம்னா எப்படி? தடியடி
ஏன்னா பெண்கள் எல்லாம் வந்து அடிச்சு இழுத்து நிறைய பேர் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. கையெல்லாம் உடைக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணதான் வந்து நிறைய பேர் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பெண்களை வந்து இந்த மாதிரியான முறையில அப்புருவப்படுத்தினது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா?
சும்மா இந்த மாதிரி கதையெல்லாம் விடக்கூடாது.
இல்ல நீங்க நியூஸ் பாத்தீங்கன்னாலே தெரியும் நிறைய பேர்.
நியூஸில் நியூஸில் என்ன இருக்குது? எல்லாமே நியூஸில் அது வீம்பு க கையை பிடிச்சி ஏறுமா வண்டியில் இருந்ததுன்னா ஏற மாட்டேன்னு சொன்னா முதல் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? அனுமதிக்கப்பட்ட இடத்துல நீங்கள் போய் மறியல் பண்ணுங்க, நீங்கள் உண்ணாவிரதம் உட்காருங்கன்னு சொல்லுச்சு. அவங்களுக்கு ராஜ நீதிமன்றமே ராஜரத்னம் ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில் எக்மோரில் போய் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. நேற்று கோர்ட் ஆர்டர் வந்த உடனே நேற்று பன்னெண்டு மணிக்கெல்லாம் காவல்துறை அங்கே போயிடுச்சு. போய் இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி நீதிமன்றம் சொல்லிருச்சு, கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்கு, நீங்கள் அங்கே உங்களுக்கு இடம் அலாட் பண்ணியிருக்கு, நீங்கள் அங்கே போகணுன்னா அங்கே போகணுமா இல்லையா? போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு உக்காந்துட்டு
ஆனா அவங்க நாங்க ஏதாவது எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த ரிப்பன் பில்டிங்ல தான் நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், இது எங்களுக்கான இடம், இந்த இடத்துல போராட்டம் பண்ணாதானே அவங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்களுக்கான இடம்னு அவங்க அப்பன் கட்டி வச்சானா? அவங்க அப்பனா கட்டினா? கவர்மெண்ட் ரிப்பன் மாளிகை, இவங்க அப்பன் வீட்டு சொத்து இல்லாது, புரிஞ்சுக்கோ. இவங்களே டெம்பரவரி டெம்பரவரி எடுத்துக்கொண்டு அங்கே வேலைக்கு போட்டாக்க எங்கள் வீடு எங்கள் சொத்துன்னு சொல்ல தெரிய முடியுமா?
அவங்க எங்க சொத்துன்னு இல்லை, இந்த இடத்துல தான் ஆக்சுவலா அங்கிருந்து மேயர் மேயர் அவர்கள் கிட்ட தான் நாங்க வந்து எங்களோட கோரிக்கை எல்லாம் வைக்க முடியும். ஸோ அவங்க இருக்கிற இடத்துல வந்து நாங்க போராட்டம் பண்ணும் போது தான் என்னன்னாவது வந்து கேட்பாங்க. அதனாலதான் நாங்க அங்க போராட்டம்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. போராட்டம் பண்ணுறது அரசு அலுவலகத்துக்கு முன்னாடி உட்காந்தெல்லாம் போராட்டம் பண்ணக்கூடாது. அதனால அரசு பணிகள்லாம் பாதிக்கப்படும், புரிஞ்சுக்கோங்க. இவங்க டெம்பரவரி ஸ்டாப்பு.
ஆனா அவங்க அமைதியான முறையில ஒரு ஓரமா உட்கார்ந்து தானே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
அமைதியான முறையில் எங்க பண்ணாங்க உனக்கு தெரியுமா? அமைதியான முறைன்னு
அவங்க கோரிக்கை தானே வச்சாங்க.
கோரிக்கை கத்திரிக்காய் என்ன மஸ்துக்கு உனக்கு என்ன கோரிக்கை இருக்கு? நீயே டெம்பரவரி அப்பாயின்மெண்ட்டு, டெம்பரவரிக்கு என்ன கோரிக்கை உனக்கு?
ஆனா திமுக அரசு வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும் போது நாங்க ஆட்சிக்கு வந்தா பர்மனண்டா உங்களுக்கு ஜாப் கொடுக்குறோம்னு பேசிருப்பீங்களே.
ஒன்றும் கோ அப்படியெல்லாம் நாங்கள் யாரும் சொல்லலை. எந்த ஒரு தூய்மை பணியாளர்களுக்கும் பெர்மனன்ட் ஜாப் கொடுக்க இயலாது, எங்கேயுமே கொடுக்க இயலாது, கொடுக்க முடியாது, புரிஞ்சுக்கோ. கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் தூய்மை பணியாளர் சேர்ந்துருக்காங்க.
அப்ப seeman அவர்கள் வந்து ஒரு ஒரு பேப்பரை எடுத்து காமிச்சிருந்தார் இல்லையா, இந்த மாதிரி திமுக அரசு இந்த மாதிரி நாங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் தரோம்னு ஏதோ கடிதம் எழுதி கொடுத்திருந்தாங்க அப்படின்னு.
அதெல்லாம் அதெல்லாம் டிராமா. அதெல்லாம் இந்த திரு மாப்பிள்ளை seeman இருக்காரு.
அது ஸ்டாலின் அவர்களுடைய கையெழுத்து தானே அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தார்.
ஆமா ஆமா, எல்லாரும் எல்லா கையெழுத்தும் போட்டுக்கிடலாம், எல்லா கையெழுத்தும் எல்லாரும் போட்டுக்கிட்டா காட்டலாம்.
அது
இப்ப எல்லாம் பழைய காலம்ல.
அவர் கைப்பட எழுதி கொடுத்த கடிதம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஆமா, கைப்பட அவர் உட்காந்து எழுதினார். இதெல்லாம் பொய்யுமா. இந்த பொய்யுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்கணும். நாங்க டெம்பரரி அப்பாயின்மெண்ட்டு, நாங்க அந்த டெம்பரவரியா நீங்க சரியா வேலை பார்க்கல. ரெண்டாவது ஏற்கனவே இருக்க பன்னெண்டு ஜோன்ல பத்து ஜோன் வந்து தனியா இருக்கு, ப பழைய கவர்மெண்ட் கொடுத்துருச்சு.
அப்ப கொடுக்கும்போது எதிர்கட்சியா இருந்தீங்க இல்லையா, அப்ப வந்து இந்த மாதிரி அதிமுக அரசு வந்து தனியார் கொடுத்துட்டு இருக்காங்க, எங்க ஆட்சியில இந்த மாதிரி நடக்காது, நாங்க அந்த மாதிரி பண்ண விட மாட்டோம் அப்படின்னு வந்து பேசுனீங்களே.
அப்படியெல்லாம் நாங்க எவளுக்கும் எவனுக்கும் அன்னைக்கு நாங்க போய் ப்ராமிஸ் பண்ணவும் இல்லை, யாருக்கும் நாங்க எழுதி கொடுக்கவும் இல்லை. புரிஞ்சதா? பத்து ஜோனை பண்ணது பின்னாடி நாங்க ஒரு ஒரு ரெண்டு ஜோன்ல ஒரு ரெண்டாயிரம் பேருக்காக நாங்க போய் பேச போறோமா? சும்மா இதெல்லாம் கட்டு கதையை புனையப்பட்ட செய்திகள்.
அப்ப ரெண்டாயிரம் பேர் வந்து பெரிய ஒரு மக்களா தெரியல, நீங்க அவங்களுக்காக பேச மாட்டீங்க.
இப்ப இதா இருமா ரெண்டாயிரம் பேர் பெரிய மக்கள்னா உனக்கு என்ன வேலை? உன் வேலையை நாங்க வேலையை விட்டு உன்னை நீக்காச்சுன்னா நீ வீட்டுக்கு போக வேண்டியதுதான். டெம்பரவரி தானே, பெர்மனன்ட் இல்லை. இல்ல பிஎஃப்
ஆனா நீங்க பர்மனன்ட் பண்றதா சொன்னீங்களே.
யார் சொன்னேன்னு சொன்னேன் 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 நீயா சொல்லிட்டே திரி ரோட்ல பிச்சு திரி.
அந்த மக்கள் தான் போராடுற மக்கள் தான் வந்து சொல்றாங்க.
போராட்ட மக்கள் எல்லாம் தான் சொல்லுவான். எனக்கு கூட என் பிள்ளைக்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னாங்க, வீடு வைக்க தரேன்னாங்க, அந்த சொத்துல பாதி தரேன்னாங்க, ரிப்பன் பாலி எழுதி தரேன்னாங்கன்னு கூட சொல்லுவாங்க. போய் எழுதி கொடு.
ஆனா இவங்க கொரோனா கால கட்டத்திலயுமே வந்து யாரும் செய்ய முடியாத வேலைகள்லாம் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க
அட நீ வேற, யாருமே கொரோனா காலத்துல என்ன இங்க சென்னை பூராம இவங்களா வேலை பார்த்தாங்க? என்ன பேசுற? சென்னையில மொத்தம் அதெல்லாம் அவங்க பாதியில இவங்க வேலை பார்க்கறதுக்கு தான் சம்பளம், வேலை பார்க்கறதுக்கு தான் சம்பளம்.
சார். அந்த பகுதிக்கு அவங்க வேலை பார்த்திருக்காங்க இல்லையா?
கொரோனா என்ன, கத்திரிக்காய் என்ன, வேலைக்கு வந்தா சம்பளம், இல்லைன்னா வீட்டுல இருந்தா சம்பளம் இல்ல. அந்த மாதிரி தான் டெம்பரரி.
அது கொரோனா காலகட்டத்துல சொல்ல வேண்டியதானே, நீங்க வந்து வேலை செய்யறதா இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போங்கன்னு. ஏன் வந்து அந்த நேரத்துல வந்து
நாங்க நாங்க யாரு நாங்க வந்து ஒன்னும் சொல்லல. அவங்க அவங்க டியூட்டியை அவங்க அவங்க பார்த்தாங்க. புரிஞ்சுக்கோங்க.
அப்ப டாக்டர் வந்து கொரோனா காலகட்டத்துல அவங்க பயன்படுத்தின மாஸ்க் எல்லாம் இவங்க அப்புறப்படுத்திருக்காங்க.
கொரோனா கொரோனான்னு இந்தாப்பா நீ உலகம் தெரியாம பேசுற. எல்லாம் எந்த ஒரு நோய் இப்போ ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குது ஒரு நர்ஸு டெம்பரவரி அப்பாயின்மெண்ட்டு, ஒரு அவங்க வேலை பார்க்குறாங்கன்னா டெம்பரவரி அப்பாயின்மெண்ட்ல அவங்க கொரோனா காலத்துல தான் வேலை பார்த்தாங்க. வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த டெம்பரவரி அப்பாயின்மெண்ட் எல்லாம் கேன்சல் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் எக்ஸாம் எழுதி தான் எடுக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சாச்சு. அவ்வளோதான். அது அதுக்கு வந்து இதெல்லாம் வந்து கிளைம் பண்ண முடியாது. எப்படினாலும் க ஒரு மு க ஸ்டாலின் வந்து ஒரு ரொம்ப அமைதியானவர், தாயுள்ளம் கொண்டவர் அப்படிங்கனால எல்லாமே.
இது மு க ஸ்டாலின் அவர்கள் அமைதியானவர்னு சொல்றீங்க.
ஆமா, அப்படி இருக்க போய் தான் ஏறி மேயிறீங்க.
இவ்வளவு பெரிய போராட்டம் பண்ண வச்சிருக்காரு அவரை வந்து.
இங்க பாரு, இதே விஷயம் வந்து ஜெயலலிதாவா இருந்திருந்தா ஒரு அன்னைக்கு உக்காந்த அன்னைக்கு இங்க இங்க அதான் மசோ கொடுப்பா ஜெய ஜெயலலிதா.
இல்ல அவங்க வந்து பர்மனன்ட் ஜாப் கொடுத்துருப்பாங்க கண்டிப்பா.
சும்மா அந்த வேலையெல்லாம் கூடாது.
எப்படி அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல வரீங்க?
அதெல்லாம் எப்படி அப்ப கொடுத்துருக்க வேண்டியது தானே? அவங்க காலத்துல தானே பிரைவேடைசேஷன் நடந்துச்சு. பத்து ஜோனை பிரைவேட் கொடுத்தது யாரு? ஜெயலலிதா காலத்துல தானே, எடப்பாடி தானே கொடுத்தாரு. பத்து ஜோன்னா எவ்வளவு? பத்து ரெண்டா இருபதாயிரம் பேர் கொடுத்தாங்க. புரிஞ்சுக்க, இருபதாயிரம் பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு தனியார் கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் தனியார்கிட்ட போய் வேலை பார்க்குறாங்க, இவங்களும் தனியார்கிட்ட போய் வேலை பார்த்துருக்கணும். அதை விட்டு விட்டு சும்மா அதில் அங்க ஒரு நாலஞ்சு வக்கீல் இருக்காருங்கம்மா. இந்த பசங்க தூண்டி விடுறதாமா இது. இதெல்லாம் வந்து டெம்பரவரி, இதெல்லாம் ஒன்றும் ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாது. நீதிமன்றம் ஒரு இதை தீர்ப்பு கொடுக்குதுன்னா நான் இல்லை உண்மை என்ன கொடுக்குமா? நீதிமன்றம் பெருசா நம்ம பெருசா? நீதிமன்றம் தான் எல்லாத்துக்குமே பெருசு. நீதிமன்றம் சொல்றதை கேட்டு நடக்கணும். அதை விட்டுவிட்டு நான் அப்படி இப்படின்னு டான்ஸ் ஆடினா ஆடிட்டே தெரிய வேண்டியதுதான்.
இந்த அப்புறப்படுத்தும் போது வந்து பெண்கள் எல்லாமே ஆண் போலீஸ் தான். அது வந்து பெண்களோட ட்ரெஸ் எல்லாம் கூட கிழிச்சிருக்காங்க அப்புறப்படுத்தும் போதுன்னு சொல்றாங்க.
ஆமா, ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ட்ரெஸ்ஸை போய் கிழிக்கணும்னு. போமா, ஏமா வண்டியில ஏறுன்னு சொன்னா இப்ப போய் ஏறணும். ஏறலைன்னு சொன்னாக்கா அப்ப என்ன பண்ணுவாங்க? கையை பிடிச்சி இழுத்து தான் ஏத்துவாங்க.
அப்ப பெண்கள் போலீஸை வச்சு அவங்கள அப்புறப்படுத்துவீங்களா?
பெண்கள் போலீஸ் அவ்வளவு ஆயிரம் ரெண்டாயிரம் போலீஸை கொண்டு வந்து நாங்க வைக்க முடியாது. பெண்கள் போலீஸும் இருந்தாங்க, பெண்கள் போலீஸும் தான் பிடிச்சி இழுத்தாங்க, ஏத்துனாங்க. வீம்பு பண்ணிட்டு உக்காந்துட்டு பண்ணா ஒரு சட்டம் சொல்லிச்சுன்னா, நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சுன்னா போய் அங்க நீ உட்காரு, ராஜரத்னம் ஸ்டேடியத்துல போய் உட்காரு. அதை விட்டு விட்டு நீ திமிரு பண்ணா என்ன அர்த்தம்?
அப்ப அந்த இடத்துல உட்காந்து போராட்டம் பண்ணா கொடுத்துருவீங்களா?
எதுமா அந்த இடம் போராட்டம் பண்றதுக்கு அனுமதிக்கப்படும், அவ்வளவுதான்.
அந்த இடத்துல உட்காந்து போராட்டம் பண்ணா கொடுத்துருவீங்களா?
அவங்க கொடுக்கணுங்கிறதெல்லாம் ஒன்றும் சட்டம் கிடையாது, கொடுக்கலாம் முடியாது, புரிஞ்சுக்கோ. இப்படியே ரோட்ல திரும்ப எல்லாம் நாங்கள் டெம்பரரி வேலை பார்த்தோம் பூரா அரசு வேலை அரசு வேலைன்னா அரசு வேலைக்கு எங்க போகுது? ஏற்கனவே இந்த டாஸ்மாக்கே இப்ப எங்க தலையில வந்து விடிஞ்சு கிடக்கு. அவங்க டெம்பரரியா இருந்திருந்தாங்கன்னா நேரம் அதை தவிர்த்திருக்கலாம்.
நீங்க டாஸ்மாக் உங்க தலையில வந்து விடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா விற்கிறதாவும் ஒரு நாளைக்கு அதுல பதினஞ்சாயிரம் கோடி வரதாவும் ஒரு மா இல்ல அது சர்வே இருக்கு.
எந்த நாய் சொல்லுச்சு? எந்த இழுவிட்ட நாய் சொல்லுச்சு?
மொத்தம் ஒரு மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி எடுத்திருக்கீங்க.
இந்த பாரு, இதெல்லாம் எந்த எடுவிட்ட பய பேச போச்சு
இது வரைக்கும் நாலரை வருஷத்துல நீங்க இருபத்தி அஞ்சாயிரம் கோடி அடிச்சிருக்கீங்க டாஸ்மாக்ல.
அப்படின்னு எந்த கண்டாலிமையும் சொன்னா?
சர்வே இருக்கு, நிறைய அதுக்காக சர்வே எல்லாம் எடுத்திருக்காங்க.
எவன் சொன்ன? சும்மா இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத.
சோ அதுல ப்ரூஃப்மே இருக்கு.
எது பொறுப்பு இருந்தா கொடுங்க. பத்து பத்து ரூபா வாங்குறாங்க, மாசம் இவ்வளவு வருதுன்னு சொல்ற, மொத்தம் இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது கோடிங்கிற பொறுப்பு இருக்குன்னு சொல்ற. இல்ல பொறுப்பை கொடு. அந்த இல்ல பொறுப்பு எங்கள்கிட்ட கொடுக்க வேணாம், உங்ககிட்ட பொறுப்பு இருக்குல்ல.
இல்ல வாங்குற உங்களுக்கு கணக்கு தெரியாதா?
ஆ என்ன மஸ்துக்கு எங்களுக்கு கணக்கு தெரியும், நாங்க வாங்கினா தானே எங்களுக்கு கணக்கு தெரியும். போய் நீதிமன்றம் இருக்குல்ல.
அப்ப ஏன் அப்ப ஏன் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இந்தாமா, ஏற்கனவே உள்துறை அமைச்சரும் முப்பத்தி ஏழாயிரம் கோடின்னு சொன்னாரு, புரியுதா? அவர் சொல்லிவிட்டு அவர் வாட்டு மயிர் போச்சுன்னு அவர் டெல்லிக்கு போயிட்டாரு. சும்மா இங்க வர்றவங்க பூரா கதை விட்டுக்கிட்டு இருப்பானுங்க. அந்த கதையெல்லாம் கேட்கறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் இது வரல, புரிஞ்சுக்கிட்டியா? சும்மா நீ இந்த மாதிரி எவனா ஒருத்தன் சொல்றான்னு சொல்லிட்டு நீங்களும் உங்க சேனல்ல பேசி நீங்களும் மாட்டிக்காதீங்க. சும்மா இந்த இந்த கதையெல்லாம் விடக்கூடாது.
அப்ப வந்து திமுக அரசு வந்து ஊழல் லஞ்சம் எதுவுமே வாங்கல.
ஊழல்னா என்னன்னே தெரியாத அரசு, லஞ்சம்னா என்னன்னு தெரியாத அரசு.
அப்போ மதுரையில வந்து சமீபத்துல மேயர், அதாவது மதுரை மேயரோட கணவரை வந்து ஊழல் பண்ணதா சொல்லி கைது பண்ணியிருக்காங்க.
நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி சந்தேகத்தின் அடிப்படையில அவர் அதாமா அரெஸ்ட் பண்ணி அவரை அழைச்சிட்டு போகும்போது அவர் ஹார்ட் அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்காங்க.
இல்ல இப்ப அரெஸ்டே பண்ணிட்டாங்க, உறுதியாயிருச்சு.
ஏற்க
அது எப்படி வந்து அரெஸ்ட் பண்ணும் போது இப்போ செந்தில் பாலாஜிக்கும் ஹார்ட் அட்டாக் வருது, இப்போ மேயரோட கணவருக்கும் வருது, இது பிளான் பண்ணி பண்ற விஷயமா இது?
போய் கேட்டுட்டு வாங்க. பிளான் பண்ணாங்களே, நான் இங்க சென்னையில இருக்கேன்.
அது எப்படி சார் நீங்க வந்து
இந்தாமா நான் சென்னையில இருக்கேன், மதுரையில போ. மதுரையில போய் எப்படி அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு ஒரு மைக்கை தூக்கிட்டு போய் கேளு. எப்படியா வந்துச்சு? செந்தில் பாலாஜிக்கு வந்துச்சு, உனக்கு வருது. இதை தான் திமுக ஆட்களுக்கு பூரா அப்படி வருமானம் கேளு. அந்த ஆளு கட்சியை விட்டு நீக்கி ரொம்ப நாள் ஆச்சு, அதை புரிஞ்சுக்கோ. ஆறு மாசத்துக்கு முன்னாடியே கட்சியை விட்டு நீக்காச்சு.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் சேர்த்து வச்சது யாரு கணக்கு காட்டுறது?
இந்தாம்மா அவங்க எல்லாம் க திருட்டுத்தனம் பண்ணியிருந்தாங்கன்னா இப்ப ஏற்கனவே அஞ்சு மண்டல தலைவர்களையும் நீக்கியாச்சு, ராஜினாமா கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த மேயரையும் ராஜினாமா பண்ண சொல்லிட்டோம். இந்த மேயர் நேற்றுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனதுனால ராஜினாமா பண்ண முடியல. இன்னைக்கு அந்த மாதிரி ராஜினாமா பண்ணிடும். அவங்க பேர்ல நாங்க கண்டிப்பா வந்து சிபி இங்க பாரு, சொல்றதை கேளு.
அப்ப திமுக அரசு ஊழலே பண்ணலன்னு சொல்றீங்களே,
சிபிசிஐடியோ அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறையோ, லஞ்ச ஒழிப்புத்துறை முத என்கொயரி பண்ணோம். அதுல இதுல லஞ்சம் கிஞ்சம் ஏதாவது இருக்குமேனா அவங்களை எல்லாம் பிடிச்சி வழக்கு தொடுத்து அவங்க சொத்துக்களை பூரா அரசுடைமை ஆக்கிடுவோம். புரிஞ்சதா? நாங்க ஒன்றும் விட்டு வைக்க மாட்டோம். நாங்க ஆளுங்கட்சியா இருந்து பப்ளிக்கா அஞ்சு மண்டலத்தையும் ஒரு மேயரையும் மேயருடைய புருஷனையும் நாங்க கைது பண்றோம் அப்படின்னு சொன்னா நாங்க அப்ப ஊழலற்ற அரசுங்கிறது இதுல இருந்து தெரியலையா உங்களுக்கு? ஊழல் பண்ணியிருந்தா நினைக்க ஊழல் பண்ணிருக்காங்கன்னு எதை வச்சு சொல்ற?
அவங்க ஊழல் பண்ணிருக்காங்களே, அது வரைக்கும் என்ன பதில் சொல்றீங்க?
சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நாங்க நீக்கியிருக்கோம். புரிஞ்சுக்கோ. ஊழல் பண்ணினாங்கன்னு இல்ல, சந்தேகத்தின் அடிப்படை. அது அப்படியே ஊழல் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள தூக்கி ஜெயில போடுவோம், அவ்வளவுதான். அதுக்கு அதுக்குன்னு லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு இருக்கு, அரசாங்கம் வச்சிருக்கு. அவங்க என்கொயரி பண்ணி அப்படி உண்மையிலேயே அவங்க லஞ்சம் வாங்கி தான் இந்த சொத்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொன்னாக்க உடனே அதை ஊரா நாட்டுடைமையாக்கி அவங்களையும் கைது பண்ணி கோ நீதிமன்றத்துல ஒப்படைச்சிருவோம். நீதிமன்றம் அவங்களுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்குதோ அதை தண்டனை அனுபவிக்கட்டும். அதனால யாரையும் நாங்க விட்டு வைக்க மாட்டோம். ஏயா இருந்தாலும் சரி, பியா இருந்தாலும். அவ்வளவு பெரிய மதுரையிலேயே மண்டல தலைவர்களையும் மேயரையுமே நாங்க பண்ணும்போது மற்றவன்லாம் என்னம்மா ஜுஜிபிமா?
அப்ப வந்து திமுக அரசுல வந்து யாருமே ஊழல் பண்ணல, எல்லாரும் கரெக்டா தான் இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
நாங்க ஊழல் பண்ணணுமா பண்ணலையாங்கிறது உங்களை நடுவண் அரசு இருக்குல்ல, ஒன்றிய அரசு இருக்குல்ல, அந்த ஒன்றிய அரசுல ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்கள எல்லாம் வந்து என்கொயரி பண்ண சொல்லு. நாங்க ஊழல் பண்ணியிருந்தா எங்க மீது வழக்கு தொடுக்க சொல்லு. அந்த வழக்கை நாங்க சட்டப்படி சந்திக்கிறோம், பார்ப்போம்.
seeman அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ துப்புரவு பணியாளர்கள் பணியாளர்கள் சோ இவங்களை எல்லாரையும் தனியார் மயமா ஆக்குறதுக்கு எதுக்கு அரசு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ரோட்டில் போகிறவங்க யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாங்கிறதுல திரு seeman அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. சரியா? சம்பளம் போடுறதுங்கிறது பெரிய விஷயம். இப்போ ஏற்கனவே இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில் வந்து நாற்பது சதவீதம் வந்து அரசு பணியாளர்களுக்கு தான் சம்பளமாகவே போகுது அரசு வருவாயில். இன்னும் எல்லாத்தையும் வந்து கார்ப்பரேஷன் பணியாளர்கள்லாம் அரசு பணியாளர்களாக மாற்றணுன்னா மொத்தமாக வர்ற வருமானம் பூரா அரசு பணியாளர்களுக்கு தான் கொடுக்க இயலுமே தவிர அரசாங்கம் இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் ஒர்க்கு நடக்காது. ஆகையினால இவ யார் வேணாலும் வாயில் இருக்க வடை சுட்டுட்டு போகலாம், அது நடக்காது. ரெண்டாவது, இவங்க எல்லாமே கார்ப்பரேஷனுடைய எம்ப்ளாயியை தவிர கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லை. மொதல் அதை புரிஞ்சு, கார்ப்பரேஷனுடைய பணியாளர்கள். கார்ப்பரேஷனில் வந்து தேர்ட்டி ஒன் படி, ஜிஓ தேர்ட்டி ஒன் படி இவங்கெல்லாம் டெம்பரவரி அப்பாயின்மெண்ட்டு, எப்போ வேணாலும் நிப்பாட்டிக்கலாங்கிற எண்ண இதில் தான் பண்ணியிருக்கு. அதனால் அவங்கள நிப்பாட்டி நிப்பாட்டி தான் போட்டிருக்காங்களே தவிர கண்டினியூவாக பதினஞ்சு வருஷமாக யாரும் வேலை பார்க்கல. எல்லாத்தையும் அந்த ரோல் கால்னு ஒன்று இருக்கும், தொண்ணூறு நாளைக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி தான் போடுவாங்க. அந்த மாதிரி போட்டு
ஆனா நீங்க தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதாவது தேர்தலுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் பர்மனன்ட் ஜாப் கொடுக்கறதா வந்து சொன்னதா சொல்றாங்களே.
அதெல்லாம் லூஸ்தனமாக பொய் பேசுகிறானுங்க நாய்ய. எந்த நாய் யார்கிட்ட போய் சொன்னாங்க? சும்மா பொய் பேசுகிறானுங்க.
இந்த பொய் பேசுகிற வேலையெல்லாம் இங்கே இவங்க இந்த ஊடகம் பண்ணுற வேலையும் அதே மாதிரி அங்கே உக்காந்துருக்கவனும் பண்ணுறானுங்க. ஏமா மொத்தமே பன்னெண்டு மண்டலம்டா. பன்னெண்டு மண்டலத்தில் வந்து அப்போ அன்றைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்து மண்டலத்தை வந்து தனியாருக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. ரெண்டு மண்டலம் தான் பாக்கி. அந்த ரெண்டு மண்டலத்தில் ஒரு மண்டலம் வந்து அவர் நம்ம முதலமைச்சருடைய தற்போதைய முதலமைச்சருடைய தொகுதி, இன்னொன்று வந்து துணை முதலமைச்சருடைய தொகுதி. இந்த இரண்டு தொகுதிகள் தான் இப்போ தனியாருக்கு கொடுத்துருக்கு. அதனால இது வந்து மொத்தமாக தனியாருக்கு கார்பரேஷன் ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கார்பரேஷனில் இவங்களை வச்சு வேலை வாங்குறது அவ்வளோ இன்னும் ஈஸி இல்லை. ஏன்னா இவங்க பணியாளர், இவங்களுக்கு ஒரு மேஸ்திரி, அப்புறம் இவங்களுக்கு ஒரு சூப்பர்வைசரு, அதுக்கப்புறம் இப்படி க வரிசையாக போட்டுக்கிட்டு இருந்தோம்னா அந்த கார்பரேஷன் ஏற்கனவே வருஷத்துக்கு வந்து இரநூறு கோடி ரூபா நஷ்டத்தில் இயங்குது. அதை கவர்மெண்ட்டு தான் அந்த இரநூறு கோடியை கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, ஏற்கனவே வீட்டு வரியெல்லாம் கூட்டிட்டாங்க, புதுசாக வீடு கட்டுறதுக்கெல்லாம் வரி அதிகமாக போடுறாங்க, அப்படியெல்லாம் வேற புகார் இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து இவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வீர வசனமாக எல்லாரும் போய் உக்காந்துக்கிட்டு பேசிட்டு வந்தாக்கா க கிடைச்சிருமா? வாயில வடை சுட இயலாது, புரியுதா? எண்ணெயில் பருப்பை தட்டி போட்டு எண்ணெயில் காயிற எண்ணெயில் போட்டால் தான் வடை சுட முடியும். வாயிலையெல்லாம் வடை சுட முடியாது. அது அந்த பிரதமர் சுடுவார், அதை seeman எடுத்து திம்பார், சரியா? அதனால அதெல்லாம் நமக்கு ஏற்புடையதில்லை. ரெண்டாவது, அங்கே நாங்கள் வந்து அங்கே உக்காந்து மறியலில் உக்காந்துட்டு இருக்கவங்க வீரவசனம்லாம் பேசுகிறாங்க. அந்த பெண்கள்லாம் என்ன பேசி என்ன பிரயோஜனம்?
வீரவசனங்கள்லாம் என்னெல்லாம் பேசுறாங்கன்னு சொல்றீங்க?
என்ன பேசுகிறோம் நாங்கள்? ஓ, அதெல்லாம் நான் வாயில சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அந்த பெண்கள்லாம் வந்து அவ்வளவு இதாக பேசுகிறாங்க.
அப்ப அவங்க இந்த மாதிரியான பேசக்கூடாது அப்படின்னு சொல்றீங்களா, இல்லைன்னா அவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை, அவங்கள பேச வைக்கிறாங்க. இந்த பாரி இந்த seeman போன்ற இன்னும் சில உதிரி கட்சியெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் போய் பார்த்து பார்த்து அவங்கள வந்து உஸ்பேத்தி விடுறது.
யார் பேச வைக்கிறா?
உஸ்பேத்தி விட்டு உங்களை எல்லாம் ஏம்மா இப்போ இவங்களை ரெண்டாயிரம் பேர் இவங்களை அரசு பணியாளரை மாற்றினா அந்த பத்து ஜோனில் வேலை பார்த்தாங்கல்ல, பைத்தி ரெண்டா இருபதாயிரம் பேர், இது ஒரு ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரம் பேரை வந்து அரசு பணியாளரை மாற்ற இயலுமா? யோசிச்சு பாருங்க. எல்லாம் சும்மா இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்டா செல்லம். இதெல்லாம் வந்து இப்போ யோசிச்சு பார்க்கணும். இப்போ இன்னைக்கு இவங்களை பண்ணணும்னா அப்போ அவங்க அந்த இருபதாயிரம் பேர் அதாவது பாதிக்கப்பட்டவங்க தானே, அவங்களும் வருவாங்கல்ல ரோட்டுக்கு. இருபதாயிரம் பேர் வந்து உக்காந்தா நாடு தாங்குமா? அவ்வளோ பெரிய கூட்டம் வந்துருமே. அப்போ அவங்களே அரசு அவங்க அவங்க ஸ்ட்ரைக் பண்ணான்னா ஒட்டு மொத்தமாக சென்னை நகரமே நாறி போயிடுமே, புரியுதா? இப்போ அவங்க தனியார்கிட்ட தான் வேலை பார்க்குறாங்க. இப்போ இவங்களுக்கு வேலை கொடுத்துருப்பாங்க, இவங்களா கெடுத்துக்கிட்டாங்க. இவங்க தனியார்கிட்ட போய் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்கல்ல கவர்மெண்ட்டு, அவங்கள்ட்ட போய் இவங்க வேலை செய்யலாம். அதுக்கு தான் சொல்கிறாங்க அவங்க குறைவான சம்பளம் கொடுக்குறாங்க. அதை வேணா அரசாங்கம் கொஞ்சம் பேசி கொஞ்சம் சம்பளத்தை கூட்டி வாங்கி கொடுங்கன்னு கேட்கலாமே தவிர, ஒரு டெம்பரரி அப்பாயின்மெண்ட்டுக்கே உங்களுக்கு இவ்வளோ கொழுப்பு இருந்தால் இன்னைக்கு பன்னிரெண்டாயிரம் பேர் டிசிஎஸ்ல வேலை பார்த்தா அவ்வளோ பெரிய படித்த பிள்ளைகளையே எல்லாரும் பற்றி விட்டானுங்க போன மாதம். இப்போ அவங்க எல்லாம் எத்தனை பேர் இஎம்ஐயில் இருப்பான், எத்தனை பேர் கல்யாணம் பண்ணியிருப்பான், எத்தனை பேர் என்ன மாதிரி சூழ்நிலையில இருப்பான், யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்த்தையா
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க சாப்பாட்டு கூட வழி இல்லாம இருக்கோம், இந்த வேலையை நம்பிதான் இருக்கோம், இவ்வளவு நாளைக்கு இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்த எங்களை இப்போ குறைவான சம்பளத்தை வாங்க சொன்னா எங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகுறது அப்படின்னு கேக்குறாங்க.
நாங்க ஒன்றும் வாங்க சொல்லலை. வேலைக்கு போறதுன்னா போ, இல்லைன்னா வீட்டில் இரு, வேற எங்கேயா போய் சம்பாரி. நான் என்ன சொல்றேன், எல்லாமே ஒன்றை நம்பிட்டு இருக்க முடியாது. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கியா? அரசன் பர்மனன்ட் இல்லை, புருஷன் தான் பர்மனன்ட்டு. அதனால உன்னுடைய உதவி நீ தான் வேலை செஞ்சு நீ தான் சம்பாதிக்கணும். பட்டினியா கிடக்கணும்னு எதுக்கு போய் பேசுற? உனக்கு தான் இரு இருபது கிலோ அரிசி போடுறோம், பத்து கிலோ கோதுமை கொடுக்குறோம், எண்ணெய் கொடுக்குறோம், ஃபார்ம் ஆயில் ஒரு கிலோ கொடுக்குறோம், பருப்பு ஒரு கிலோ கொடுக்குறோம், இன்னும் ஒருபடி மேலே போய் உப்பு கூட ஒரு கிலோ இந்த மாசத்துல இருந்து கொடுக்குறோம். சரியா? ஆகையினால ஒருத்தருக்கு யாரும் ப இந்தியாவில் Tamilnadu டில் எக்ஸ்பெஷலி பட்டினி சாவுங்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு கிலோ அரிசி சாப்பிட்டா கூட என்ன ஆக போகுது யோசிச்சு பாருங்க. ஒரு கிலோ அரிசி அரை கிலோ கோதுமை மாவு போதும். சாதாரண மூணு நாலு பேர் உள்ள குடும்பத்துக்கே அது போதுமானது. எல்லாம் பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த கூட்டங்கள் இது. வேலை பார்க்காம ஒரு சொகுசா உட்காந்துட்டு இருந்ததுனால தானே கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. நீ ஒழுங்கா வேலை பார்த்தீங்கன்னா எது கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க?
யாருமே வேலை பார்க்கல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வேலை பார்க்காமலேயே இந்த சென்னை வந்து கிளீனா இருக்கு அப்படின்றாங்க.
இவங்க வேலை பார்க்காம இல்லை, வேலை பார்த்தா வேலை பார்க்காம ஒன்று ஓக்காத்தி வச்சுட்டு காசு வேலை பார்க்கணும்னா இப்போ காலையில போறது வேலை பார்க்கறது, அப்புறம் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கிறோன்ட்டு ஓடி போயிடுறது. சென்னை மாநகரம் பூரா இவங்களா கலட்டுறாங்க. இப்போதான் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்க, பத்து மண்டலம் கான்ட்ராக்ட்ல பண்றாங்க, இது ரெண்டு மண்டலம் தானே. அதனால சென்னை மாநகரம் பூரா இவங்க கிடையாது, பூரா பொய், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பூமகள்கள். அதனால அது பொய் தான் பேசுங்க, உருட்டு. ஆனா அது பாவம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்காக என்ன செய்ய முடியும்? ஒரு அரசாங்கத்தால என்ன இயலுமோ அதைத்தான் செய்ய முடியும். அரசாங்கத்தை மீறி இவங்க நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி பண்ணா பண்ணிட்டு இரு, யாருக்கு என்ன
அப்ப வந்து தமிழக அரசு இது எதுவுமே கண்டுக்காது, வேலை இல்லைன்னு சொல்லிட்டீங்க நீங்க.
தேவையில்லை. நாங்க நாங்க டெம்பரரி அப்பாயின்மெண்ட் நாங்க டெர்மினேட் பண்ணியாச்சு, டெம்பரரியா இப்ப வேலையை நிப்பாட்டியாச்சு, அவ்வளவுதான். அது எப்ப வேணாலும் வேலைக்கு நிப்பாட்டலாம், வேலை கொடுக்கலாம், அது நிப்பாட்டியாச்சு, அவ்வளவுதான். இனிமே மாநகராட்சியில எந்த விதமான கேவெஞ்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் கிடையாது. அவங்க எல்லாமே கான்ட்ராக்ட் லேபர்ஸ் தான், அவ்வளவுதான். கான்ட்ராக்ட் லேபர்ஸ்னா கான்ட்ராக்ட் தனியாருக்கு கொடுத்தா கான்ட்ராக்ட் அவங்கள்ட்ட தான் அவங்க போய் வேலை பார்க்கணும். நம்ம இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ் கூட இனிமே நம்ம எடுக்கிற மாதிரி இல்லை. எங்க இப்ப எல்லா இடத்துலையும் இப்படித்தான் நடக்குது. இப்போ எல்லா மாநகராட்சியும் அப்படித்தான். ஏன்னா இவங்களுடைய போக்கு, அதாவது அரசு சம்பளம்னு உடனே ஒரு லேசினஸ், லேசினஸ். நம்ம
அப்ப அரசு ஊழியர்கள் எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க, ஒரு மாதிரி சோம்பேறித்தனமா இருக்காங்க, வேலையே செய்யாம.
எல்லாம் அப்படித்தான் இருக்கானுங்க. இப்ப அதனால தானே டீச்சர்ஸ் எல்லாம் இப்ப தொகுப்பூதியத்துல போடுறோம். பெர்மனன்ட் அப்பாயின்மெண்ட் போட்டோம்னா திமிருத்தனம் வந்துருதுங்கிறதுக்காக தான் இப்ப எல்லாத்துக்கும் தொகுப்பூதியத்துல சம்பளத்துக்கு வேலைக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒழுங்கா இப்ப அவன் வேலை பார்க்கறான். இப்ப ரெண்டு லட்ச ரூபா வேலை பார்க்கிறவன் இன்னைக்கு வெறும் இப்ப இருபத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்க்கறான். இந்த ரெண்டு லட்சத்துக்காரனை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம்னா அந்த ரெண்டு லட்சத்து பேருக்கு எட்டு பேத்துக்கு வேலை கொடுக்கலாம். நாங்க இப்ப இருபத்தாயிரம் பேத்துக்கு ஒரு ஆளை போடுறோமே, அந்த இருபத்தையாயிரம் மேனிக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளக்காரன் வீட்டுக்கு போயிட்டான்னா அதுல எட்டு பேரை அப்பாயின்மெண்ட் பண்ணலாம். அப்ப பிள்ளைகளுக்கு இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நாற்பது பிள்ளைங்கிறத இரு இருபது பிள்ளைய பத்து பிள்ளைய கூட ஒரு வாத்தியாரை போடலாம்.
நீங்க வந்து இந்த மாதிரி சம்பளத்தை குறைச்சா எட்டு பேர் போடலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா விலைவாசி எல்லாம் ஏறிக்கிட்டே இருக்கு. வெறும் இருபத்தி ஐயாயிரம் இருபத்தி ஏழாயிரத்தை வச்சு வந்து அவங்களால குடும்பம் நடத்த முடியுமா?
ஏம்மா நான் வாரேன் வாக்கப்பட எங்க ஆத்தா வாரா தாளாட்டுங்கிற காலம் இது. வேலை இல்லாம அவன் அவன் ரோட்ல வீட்டுல சும்மா உட்காந்துட்டு இருக்கான். சரியா? சும்மா உட்காந்து கூவிக்கிட்டு இருக்கவனுக்கு இருபத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தா பெரிய விஷயம், புரிஞ்சுக்கோ. இப்ப நீ வீட்டுல உட்காந்துட்டு இருந்தா உங்களுக்கு என்ன சம்பளம் கிடைக்கும்? சும்மா தானே உட்காந்துருக்கணும். வேலைக்கு போனா தானே மாசம் ஏதோ ஒரு சம்பளம் கிடைக்குது. அதுவும் இல்லாம வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க இன்னைக்கு? படிச்சவங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களாக்குன்னு ஆஹ் கிட்டத்தட்ட இருபது
இல்ல. ஆனா எல்லாருக்கும் வேலை கொடுக்க வேண்டியது தமிழக அரசோட கடமை தானே.
அப்படியெல்லாம் எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கறது தமிழக அரசுடைய வேலை இல்லை. தமிழக அரசு வேலை கொடுக்கும், இருக்கிற வேலையை கொடுக்கும். இப்ப கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேருக்கு வந்து தனியார் துறையிலையும் அரசு தொழிலையும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த நான்கு ஆண்டு காலத்துல கணக்கெடுத்து பார்த்ததுல இருபது லட்சம் பேர் ஜாப்புக்கு போயிருக்காங்க. புரியுதா? அது தனியார் கம்பெனிலையும் நல்ல சம்பளத்துக்கு தான் போயிருக்காங்க. அதெல்லாம் படித்த பிள்ளைகளுக்கு தான். இப்போ அதாவது படித்த பிள்ளைங்கன்னா இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸு, இந்த மாதிரி பண்ணவங்க, மினிமம் கிராஜுவேட் பண்ணவங்க எல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க. யாரும் வேலைக்கு போகாமல் இல்லை. வீட்டில் சோம்பேறித்தனமாக இருக்கவனுக்கு தான் வீட்டில் இருக்கானே தவிர மினிமம் ஐடி படித்தவங்கலேருந்து டிப்ளமோ படித்தவங்க, டிகிரி படித்தவங்க, பிஜி படித்தவங்க எல்லாம் நல்லா படிக்கிறவங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. ஒவ்வொருத்தன் பத்து செமஸ்டர் பதினஞ்சு செமஸ்டர் வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கான் பாரு, அவன் தான் உட்காந்துட்டு ஊரை சுற்றிட்டு இப்போ கஞ்சா குடிச்சிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கானுங்க. வேற எவனும் நல்லா படிக்கிறவன் நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறவன் எல்லாம் வேலைக்கு போயிட்டான்.
பறையர் சாதி பற்றும் பெரசாதி நட்பும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. தேவி பாலா ரெசிடென்சி பார்ட்டி ஹால், புதிய பேருந்து நிலையம் எதிரில், விழுப்புரம்.